Facebook அக்கௌண்ட்லேருந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து மணி ரிசீவ் ஆகிறதுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலைன்னா கண்டிப்பாக ரிசீவ் ஆகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்கோட பே அவுட் டீட்டெயில்ஸில் வந்து பெய்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் பேங்க்கில் ரிசீவ் ஆகிருக்காது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயிலை செக் பண்ணணும். மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இத்தனை மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ஒவ்வொரு மந்த்தும் சேர்ந்தது அப்படின்றத சேர்த்து டோட்டலாக உங்களுக்கு வந்து நூறு டாலருக்கு மேலே எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றத போட்டிருப்பாங்க. ஸோ எப்போ நீங்கள் வந்து நூறு டாலர் வந்து அச்சீவ் பண்ணிட்டீங்களோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பேங்க்குக்கு போங்க. பேங்க்குக்கு போனீங்கன்னா பேங்க்கில் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்விஃப்ட் இன்கமிங் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பே அவுட் செட்டிங்கில் வந்து ஸ்விஃப்ட்டு அப்படின்ற நம்பர் வந்து போட்டிருப்பீங்க. இது எப்படி போகணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க்லேயே கேட்டிங்கன்னா உங்கள் பேங்க்கோட ஸ்விஃப்ட் கோடு என்னன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து பே அவுட் செட்டிங்கில் வந்து போட்டு வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இந்த ஃபார்ம் கொடுப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஃபார்ம் கொடுப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா declaration cum undertaking form. So இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் மணியை வந்து நம்ம அக்கௌண்ட்டில் ரிசீவ் பண்ணுறதுக்கான ஃபார்மு. ஸோ இந்த ஃபார்ம் நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் பிரான்ச் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த பிரான்ச்சு பிளேஸை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு டேட் போட்டு சைன் பண்ணிவிடுங்க. அந்த சைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா nature purpose of foreign exchange transaction அப்படின்னு கேட்டிருக்கோம். அந்த இடத்துல மெட்டா வீடியோ ஆட் ஆக்டிவிட்டி அப்படின்னு எழுதிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஃபார் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து எத்தனை டாலர் நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து எழுதிடுங்க. அப்புறம் பெனிஃபிஷரியோட டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் எழுதிருங்க. ஸோ இது எழுதிட்டிங்கன்னா உங்களோட இது முடிஞ்சது. அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா details of doc documentary evidence அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய இதுக்கு இமெயிலுக்கு வந்திருக்கிற அந்த ரீமிட்டன்ஸ் டீட்டெயில்ஸு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இன்கமிங் வந்திருக்கும், அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேயே கொடுப்பாங்க. மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளரேஷன் கம் அண்டர்டேக்கிங் ஃபார்ம் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுப்பாங்க, பேங்க்லேயே கொடுப்பாங்க. இது மூணுத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று வச்சு கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மணி வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.